மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் ரொம்பவே பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங்க்கு மேலேயாச்சும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ரிலாக்ஸிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? எஸ், அதுக்கான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. வாங்க டேரெக்டாக ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வம் அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு யாராலையும் வாழ முடியறது இல்லைங்க. எல்லாருக்குள்ளேயும் நோய் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறையவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நோய்கள்ல இருந்து எப்படி விடுபடுறது, எப்படி நம்ம வந்து ஆக்டிவா ஹெல்த்தியா இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகாசனம் தான். ஸோ அந்த யோகாசனத்தை எப்படி இவங்க சொல்லித் தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா வந்து சுப்த கோணாசனா. சுப்தன்னா படுத்துட்டு இருக்கிறது, படுக்கிற நிலையில வந்து பண்ண போறோம். கோணாசனானா காலை வந்து ஒயிட் பண்ணி நம்ம பண்ண போறோம். அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. பயிற்சி ஆசனங்கள் பார்த்துடலாம். அதுக்கு பயிற்சி ஒன்று, எழுந்து நின்றுக்கலாம். எழுந்து நின்றுட்டு காலை கொஞ்சம் நல்லா அகலப்படுத்திக்கோங்க. அவங்கவுங்க ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி காலை அகலப்படுத்திக்கோங்க. கால் பாதங்கள் வந்து நேராக இப்படி பார்த்த மாதிரி இருக்கணும். ரொம்பவும் ஒயிட் பண்ணாதீங்க, ரொம்பவும் இப்படி வந்து குறுக்கியும் வைக்கக்கூடாது, மாதிரி பார்த்துக்கோங்க. கைகள் மேலே உயர்த்திட்டு அப்படியே இப்படி கீழே வரும். கீழே வந்துட்டு பாம் உங்களோட உள்ளங்கை நல்லா கீழே வச்சு அழுத்திக்கோங்க. அழுத்திட்டு ரெண்டு கைகளையும் இந்த கொலுசு போகிற இடத்த இப்படி பிடிச்சிக்கோங்க. முட்டி மடங்காமல் பார்த்துக்கோங்க. இதுலேயே இருக்கலாம். தலை கீழே வந்தாலும் ஓகே, கீழே வரலனாலும் பரவாயில்ல, இதுலேயே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். கால்கள் ரெண்டும் சேர்த்து வச்சுக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ உட்காந்துடலாம். கால்களை தளர்த்திக்கலாம். இப்போ பயிற்சி ஆசனம் இரண்டு.
கால்களை நேராக நீட்டிடலாம். நீட்டிட்டு ஒவ்வொரு காலை பிரிச்சுக்கலாம். இப்போ எப்படி நம்ம நின்றுட்டு பண்ணோமோ அதேமாதிரி நம்ம உட்காந்துட்டு பண்ணுறோம், வேற ஒன்றும் இல்லை. காலை வலது காலை வலது பக்கமாக தள்ளி வச்சுக்கோங்க, இடது காலை இடது பக்கமாக தள்ளி வச்சுக்கோங்க. நல்லா முதுகு தண்டு நேராக வச்சுக்கோங்க. இந்த முட்டி வந்து இந்த இடத்துல வந்து தூக்காமல், இந்த அளவுக்கு இப்படி தூக்காமல் நல்லா கீழே பதிகிற மாதிரி வச்சுக்கோங்க. உங்களோட விரல்கள், கால் விரல்கள் மேல் நோக்கி இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த முட்டி பகுதியை தூக்காமல் பார்த்துக்கோங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். கால்கள் ரெண்டும் சேர்த்து வச்சிடலாம். தளர்த்திக்கோங்க. இதுக்கப்புறம் பயிற்சி ஆசனம் மூன்று பண்ண போகிறோம். அப்படியே மேட்டு கொஞ்சம் கீழே வந்துட்டு படுத்துக்கோங்க. படுத்துட்டு கால்கள் மேல் நோக்கி தூக்கிக்கோங்க. இதுலேயும் முட்டி மடங்கக்கூடாது. எல்லா பயிற்சி ஆசனங்களுமே வந்து உங்களுக்கு முட்டி மடங்காமல் பார்த்துக்கோங்க. அப்படியே கைகள் வச்சு அழுத்திட்டு கால்களை மேல் நோக்கி எடுத்துகிட்டு போங்க. கால் விரல்கள் வந்து நல்லா கீழே பதிஞ்சிருக்கணும். உங்கள் கையை வந்து இந்த இடத்துல வச்சு நல்லா அழுத்தி இப்படி தள்ளினீங்கன்னா உங்களோட முதுகு வந்து கொஞ்சம் நேராகும். இதுலேயே இருக்கலாம். இதுலேயும் முட்டி மடங்கக்கூடாது. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். பொறுமையாக கைகள் வந்து இடுப்பு பகுதிக்கு வந்துட்டு பொறுமையாக கீழே வச்சுட்டு காலை மடக்கிக்கோங்க. ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பயிற்சி ஆசனம் மூன்று. இப்போ நம்ம ஆசனாக்கு போயிடலாம். சுப்த கோண ஆசனம். இப்போ பயிற்சி மூன்று பண்ணோம் இல்லையா, அது அப்படியே தான் பண்ண போகிறோம். கால்கள் மேல் நோக்கி தூக்கிக்கோங்க. நல்லா அழுத்திட்டு கைகள் நல்லா அழுத்திட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இடுப்பை வந்து முதுகை தள்ள தள்ள உங்கள் கால் வந்து அப்படி பின்னாடி போகும். ஓரளவுக்கு இப்படி தான் ஹைட் வருதுன்னா நீங்கள் கொஞ்சம் வால்ஸை போட்டு எடுத்துக்கலாம். பொறுமையாக இப்படி தள்ளுங்க. கால் வந்து உங்கள் முகத்துக்கும் காலுக்கும் வந்து இவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கணும், அதை கவனிச்சுக்கணும். நல்லா அப்படி வந்துட்டு இப்போது பயிற்சி ஆசனம் ஒன்று இரண்டு பண்ணோம் இல்லையா, அது மாதிரியே வந்து காலை வந்து விரிக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே விரிங்க. உங்களோட பெருவிரலை பிடிங்க. இதுலேயே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். கைகளை மெதுவாக மறுபடியும் இடுப்பு பகுதி கொண்டு வாங்க. கால்கள் ரெண்டும் சேர்த்து வச்சுக்கோங்க.
பொறுமையாக இடுப்பு பகுதியை கீழே வைங்க. இடுப்பு பகுதி கீழே வைக்கும் போது தலை தூக்குற மாதிரி வரும், ஆனால் தூக்கக்கூடாது. கால்கள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது சுத்த கோணாசனா. இதுக்கு அப்படியே மாற்று ஆசனம் பண்ண போகிறோம். மாற்று ஆசனம் ஒன்றும் இல்லை, கால்கள் வந்து சுக்காசனால வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பத்மாசனா போட்டுக்கலாம். கைகளை பின்னோக்கி இப்படி வச்சுட்டு மச்சி ஆசனம், அதாவது ஃபிஷ் போஸ். கை இப்படி எடுத்து வச்சு உங்கள் உச்சந்தலையை வந்து இப்படி வைக்க போகிறோம். மார்பு பகுதி நல்லா விரியணும். கைகள் ரெண்டும் தொடைக்கிட்ட வச்சுக்கலாம். இதிலே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது சுப்த கோணாசனம். சுப்த கோணாசனோட பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அது நின்ற நிலையில பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு படுக்கிற நிலையில வந்து பண்ணுவோம். நின்ற நிலைக்கும் படுத்து பண்ற நிலைக்குமே வந்து நிறைய வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கு. அதனால வந்து நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணி அந்த காலை வந்து நல்லாவே ஒயிட் பண்ணிட்டு அப்புறம் நல்லா ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணும் போது உங்க முட்டி மடங்காம பார்த்துக்கோங்க. முட்டி மடங்கிட்டா வந்துச்சு இந்த ஆசனாவோட அந்த போஸ்ட் வந்து கரெக்டாக வராது. அந்த லாஸ்ட்ல போஸ்ட் முடிச்சிட்டதுக்கு அப்புறமேட்டு ஒரு நிலை இருக்கும் இல்லையா, அது வந்து கரெக்டாக வராது. இப்போ இந்த மாதிரி ப பயிற்சி ஆசனங்கள்லாம் செய்ய செய்ய தான் இது வந்து வரும். அதுக்கப்புறமேட்டு வந்து நம்ம என்ன பண்ணோம்னா ஹாலாசனா பண்ணோம். ஹாலாசனா பண்ணும் போதே கொஞ்சம் பார்த்து பத்திரமா பண்ணணும். சில பேருக்கு வந்து அங்கே மூச்சு விடுறதுக்கு கஷ்டமா இருக்கும். ஏன்னா வந்து கால் தூக்கிட்டு தலைக்கு பின்னாடி வைக்கிறதுனால வந்து அந்த தொண்டை பகுதி வந்து அழுந்தும். அந்த அழுந்ததுனால வந்து சில பேருக்கு மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்படுவாங்க. அதனால வந்து அது பார்த்து பத்திரமா செய்யுங்க. அதுலேயே வந்துட்டு கொஞ்சம் நல்லா ஸ்டெடி ஆயிட்ட அப்புறம் நல்லா பழகிட்டேங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் காலை வந்து விரித்து வச்சுட்டு நீங்கள் கையை எடுத்து கொண்டு போய் பிடிச்சிக்கலாம். அதுதான் வந்து சுப்த கோணாசனா வந்து வந்துடும். அதுக்கப்புறமேட்டு இது பண்ணுறதுனால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அப்டமன் மசில்ஸ் வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு டோன் ஆகும். அதுக்கப்புறம் இப்போது பீரியட்ஸில் இருக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வயிறெல்லாம் வலிக்கும் இல்லையா, பீரியட்ஸ் வரதுக்கு முன்னாடி அந்த பிரச்சனைகள்லாம் வந்து நல்லாவே தீரும். தைராய்டு இருக்கிறதுக்கு வந்து இந்த தொண்டை பகுதி அழுந்துறதுனால, தைராய்டு கிளாண்ட் வந்து அழுந்துறதுனால வந்து அவங்களுக்கு வந்து இந்த தைராய்டு பிரச்சனைகள்லாம் வந்து எதுவுமே வராது. ஹைப்பர் தைராய்டு இருந்தாலும் சரி, ஹைப்போ தைராய்டு இருந்தாலும் சரி, அதிகமாக அந்த ஹார்மோன் வந்து சம நிலையில வந்து சுரக்கணும். அதிகமாக சுரந்தாலும் கஷ்டம், கம்மியாக சுரந்தாலுமே வந்து கஷ்டம். அதனால சமமாக வந்து நம்ம ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இந்த ஆசனா வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த ஆசனம் முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கிற ஒரு கனவு எல்லாருக்குள்ளேயும் நிச்சயமா இருக்குங்க. ஆனா அதை எப்படி கத்துக்கிறது, யாரை அப்ரோச் பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்போம். நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ரொம்பவே பிகினர்ஸ்க்கு ஈஸியா இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறாங்க. என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
இங்கிலீஷில் பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ந்து டே டு டே லைஃப்பில் பயன்படுத்தக்கூடிய ஆங்கில வார்த்தைகள், வாக்கியங்கள் இவற்றை எப்படி ஒருங்கிணைத்து பேசுவது என்பதை எளிமையான முறையிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். This afternoon, இன்று மதியம் நான் செய்யக்கூடிய வேலை என்ன என்றால் this afternoon, இன்று மதியம் நான் செய்யக்கூடிய வேலை என்ன, அல்லது அவள் செய்யக்கூடிய வேலை என்ன, அவள் படிக்க போகிறாள், அதை எப்படி நம்ம இங்கிலீஷில் சொல்ல போகிறோம் அப்படின்னு லாஸ்ட் செஷனில் ஒரு சின்ன ஒரு கேள்வி கேட்டோம். Going to is a clue. யார் படிக்க போறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவள், அவள் படிக்க போகிறாள். She, she going to அப்படின்னு வருமா? வராது இல்லையா? She is. Present continuous. Present continuousல you have to use she is. She is going to, she is going to read this afternoon.
இன்று மாலை அவள் படிக்க இருக்கிறாள், படிக்க போகிறாள். அதான் அவளுடைய வேலை. இன்று மாலை செய்யக்கூடிய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, she is going to read this afternoon. இந்த going to அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா continuous tense, I N G form, progressive அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராக்ரஸிவ் டென்ஸ். நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சி, நடக்க போகிற நிகழ்ச்சி, நடக்க இருக்கக்கூடிய நிகழ்ச்சி, இமீடியட் ஃபியூச்சரில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, இன்று மாலை நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, இன்று காலை நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, நாளை உடனடியாக நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, இதெல்லாமே சொல்றதுக்கு பயன்படக்கூடிய ஒரு டென்ஸ் தான் இந்த present continuous tense. So she is going to read this afternoon. She is going to play this afternoon. She is playing this afternoon. She is reading this afternoon. She is reading. She is she is reading. She is reading அவள் படித்துக் கொண்டிருக்கிறாள். She is reading this afternoon அப்படின்னா என்ன? இன்று மாலை அவளுக்கு இருக்கக்கூடிய வேலை என்ன என்று பார்த்தால் படிக்கக்கூடிய வேலை. அவள் படிக்கப் போகிறாள். She is reading this afternoon. So continuous டென்ஸாக இருந்தாலும் அதுக்கு என்ன மீனிங் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்மீடியட் ஃபியூச்சராக இருக்கக்கூடிய இந்த மாலையிலே, இன்று மாலையிலே நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, நடக்க போகிற நிகழ்ச்சி, அதை சொல்றதுக்கு கூட நம்ம பயன்படுத்தக்கூடிய டென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த present continuous tense. She is reading this afternoon. இன்று மாலை அவள் படிக்க போகிறாள். எங்க அப்பாவா சார்? எங்க அப்பா இன்னைக்கு மாலையிலே அவர் ஊருக்கு கிளம்ப போகிறார். எங்க அப்பா இன்னைக்கு மாலை, இன்று மாலை, இன்று மதியம் எங்க அப்பா ஊருக்கு கிளம்ப போகிறார். அதை எப்படி நம்ம இங்கிலீஷ்ல சொல்ல போறோம்? இன்று மாலை மதியம் அப்பா ஊருக்கு புறப்படுகிறார்.
இன்னைக்கு மாலை, இன்று மாலை, இன்று மதியம் எங்க அப்பா ஊருக்கு கிளம்புகிறார், ஊருக்கு புறப்படுகிறார். My father, என் அப்பா. என் அப்பாவுக்கு என்ன? My father. My father is, my father is புறப்படுகிறார். என்ன? லீவிங். புறப்படுதல் அப்படிங்கிறதுக்கு என்ன? Leaving. My father is leaving this afternoon. My father is leaving this afternoon. This afternoon, இன்று மதியம் எங்க அப்பா கிளம்புகிறார். ஊரிலிருந்து வருகிறார் அப்படிங்கிறதுக்கு என்ன? அரைவிங். வருதல் அப்படிங்கிறதுக்கு அரைவிங். கிளம்புறாரு அப்படிங்கிறதுக்கு லீவிங். வராரு அப்படிங்கிறதுக்கு அரைவிங். போறாரு, கிளம்புறாரு அப்படிங்கிறதுக்கு leaving. My father is arriving this afternoon. எங்கள் அப்பா ஊர்லேருந்து வராரு. இல்லைப்பா அவர் வந்து ஊருக்கு அப்போ தான் கிளம்புறாரு அப்படின்னா my father is leaving. கிளம்புறாரு அப்படிங்கிறதுக்கு லீவிங். ஊர்லேருந்து திரும்பி வராரு அப்படிங்கிறதுக்கு arriving. This afternoon, this afternoon இன்று மதியம் வராரு, போறாரு. போறாருங்கிறதுக்கு லீவிங், வராருங்கிறதுக்கு அரைவிங். இன்னைக்கு மத்தியானம் நான் பணம் அனுப்பிச்சிடுறேன்ப்பா, பணம் தானேப்பா, ஏன்ப்பா நீ கேட்டுகிட்டே இருக்க, இன்னைக்கு மத்தியானம் நான் பணம் அனுப்பிச்சிடுறேன். அதை எப்படி சொல்லுவீங்க? This afternoon, இன்று மதியம். This afternoon நான் பணம் அனுப்பி விடுகிறேன். ப்ரெசன்ட் கண்டினியூஸ் தான் இது. நான் இன்று மதியம் this afternoon பணம் அனுப்பி விடுகிறேன். இதை எப்படி நீங்கள் இங்கிலீஷில் சொல்லுவீங்க? ஒருத்தர் உங்களுக்கு கேட்டுட்டு இருக்காரு பணம், இன்னைக்கு மத்தியானம் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. எப்படி நீங்கள் ஆங்கிலத்திலே how will you speak this sentence in English? நல்லா யோசிச்சு வைங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷனில் பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
இந்த உலகத்துல நம்மளுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு யாராலையும் சொல்லவே முடியாதுங்க. ஒவ்வொரு விஷயமும் நமக்கு புதுசு புதுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு தினமும் இருந்துட்டே தான் இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற அந்த புது தகவல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய நிறைய விஷயங்களை பத்தின அன்னோன் ஃபேக்ட்ஸ் தான் தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது கோல்டு. தங்கம் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால தான் விலை ரொம்ப அதிகமா இருக்கு. அதுவும் ஒரு ப்ரிஷியஸான மெட்டல் பா அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? ஆனா இந்த உலகத்தையே கவர் பண்ணக்கூடிய அளவுக்கு மெட்டல் நம்ம உலகத்திலேயே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏர்த்தோடைய கோர்ல நைன்டி நைன் பர்சன்ட் இருக்கக்கூடிய மெட்டல்ஸை எடுத்து இந்த உலகத்தையே நம்மளால கவர் பண்ண முடியுமா? ஸோ அந்த அளவுக்கு நம்ம கிட்ட தங்கம் கொட்டி கிடக்குன்னு சொல்றாங்க. சின்ன சின்ன ஐலாண்ட்லாம் சேர்த்து தான் ஒரு மிகப்பெரிய நாடே உருவாகி இருக்கு. அதுதான் பிலிப்பைன்ஸ். ஏழாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒரு ஐலாண்ட்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்த ஒரு இடம் தான் பிலிப்பைன்ஸ்ன்னு சொல்றாங்க. ஸோ அதனாலேயே எல்லா ஐலாண்டும் ஒன்று சேர்ந்து தான் பிலிப்பைன்ஸ் அப்படின்ற பெருமையே இந்த உலகத்துல தான் இது ஒண்ணுக்கு மட்டும் தான் இருக்கு. டைமை கம்பேர் பண்ணும்போது லெமன்ஸ் எல்லாமே வெயிட்லெஸ் தான். பாக்குறதுக்கு தான் ரொம்ப பெருசா இருக்கும். ஆனா அது தண்ணிக்குள்ள போடும்போது அதோடைய வெயிட் ரொம்ப அதிகமாயிருதுன்னு சொல்றாங்க. ப்ராக்கோலியை பபுள்காம் ஃபிளேவர்ல கொடுத்தது அப்படின்னு சொன்னா அது டெஃபினட்டா மெக்டானல்ட்ஸ் தான் சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா ப்ரொக்கோலியை எல்லா குழந்தைகளும் சாப்பிடணும் அப்படின்றதுக்காக அதை பபுள்காம் ஃபிளேவர்ல இனிஷியேட் பண்ணா எல்லாமே சாப்பிடும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு இனிஷியேஷன் எடுத்தாங்களாம். கேட்க வித்தியாசமா இருந்தாலும் இதனால நிறைய குழந்தைகள் அந்த ப்ரோக்கோலியை சாப்பிட்டு ரொம்ப ஹெல்த்தியா வளர்ந்துருக்காங்க. ஸ்பிட்டர்ஸ் எப்படின்னு சொல்லி ஸ்காட்லாண்ட்ல ஸ்னோ அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தைக்கு மட்டும் நானூத்தி இருபத்தி ஒரு வார்த்தைகளை ஆல்டர்னேட்டா வச்சிருக்காங்களாம். அதுக்கு ஸ்னோனே இவங்க சொல்லிட்டு போயிருக்கலாம். ஒருவேளை கவிதை எழுதும் போது இதெல்லாம் யோசிப்பாங்க போல. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது விஷயங்களை வந்து பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவங்க என்ன மாதிரியான இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜனவரி இருபத்தி நான்காம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த ஜனவரி இருபத்தி நான்குல என்ன அப்படின்னா, இவருடைய அந்த பழமொழிகளை சொல்கிறேன் பாருங்க, நமக்கு எவ்வளோ ஒரு உந்துதலாக இருக்குன்னு பாருங்க. வெற்றி பெற்றவர்களை யாரும் கவனிக்க மாட்டார்கள், தோல்வி அடைந்தவர்களை யாரும் தோல்வி அடைந்தால் கவனிக்க யாரும் இருக்க மாட்டார்கள் என்று சொன்னவர் யார் என்று யோசித்து பாருங்கள். வரலாறு வெற்றியாளர்களால் தான் எழுதப்படுகிறது என்று சொன்னவர் யார் யோசித்து பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, குரைக்கின்ற நாய் மீது கற்களை எறிந்து கொண்டே இருந்தால் நம்முடைய லட்சியத்தை நோக்கி நம்மால் பயணம் செய்ய முடியாது என்று சொன்னார் அவர். அப்படி சொன்னவர் யார்? அவர்தான் நம்முடைய வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை இங்கிலாந்தின் பிரதமராக இருந்தவர். மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர், எழுத்தாளர் இவர். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இங்கிலாந்தில் போட்டியிட்டு வெற்றி பெறுகிறார். அப்போது அப்போது அவருடைய வயது என்ன அப்படின்னா வெறும் இருபத்தி ஆறு வயது தாங்க. ஆனால் இப்படி தேர்தலில் வெற்றி பெற்று மிகச்சிறந்த பேச்சாளராகவும் எழுத்தாளராகவும் இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா எட்டாவது படிக்கும் போதே மூன்று முறை அதில் வந்து அவர் ஃபெயில் ஆனாருங்க. படிப்பில் வந்து நாட்டம் இல்லாமல் இருந்தார். அதன் பிறகு முயன்று அதில் ஒரு ஃபோக்கஸ் பண்ணி தன்னுடைய லட்சியத்தை அடைந்தவர் தான் வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள்ங்க. இவர் மாதிரி வந்து போருக்கு வந்து வியூகம் வகுப்பதும் அதே மாதிரி வந்து போருக்கான தந்திரங்களை கையாளக்கூடிய திறமை வின்ஸ்டன் சர்ச்சில் மாதிரி யாராலையும் முடியாது அப்படிங்கிறதான் உண்மைங்க. இவர் வந்து முதல் உலக போரின் போது வந்து அந்த அவருடைய அறிவாற்றல், அந்த தந்திரத்திற்காகவே இவருடைய வந்து அப்போ இராணுவ அமைச்சராக அப்போ இங்கிலாந்தில் வந்து அவர் நியமிக்கப்பட்டார். அதன் பிறகுதான் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நாற்பத்தைந்தாம் ஆண்டு காலம் வரை வந்து இங்கிலாந்தினுடைய பிரதமராக இருந்தார். ஹிட்லர், முசோலினி போன்ற பெரும் ஆற்றல் கொண்ட தலைவர்கள் கூட இங்கிலாந்தை கைப்பற்ற நினைத்த போது இவருடைய அந்த அரசியல் தந்திரத்தின் காரணமாக, அந்த அறிவாற்றலின் காரணமாக அமெரிக்காவினுடைய நேசக்கரம் கொண்டு அந்த கூட்டுப்படையின் மூலமாக அவர்களுடைய அந்த தாக்குதலை வந்து அவர் முறியடித்தார் என்பதுதான் உண்மைங்க. இப்படி வந்து பல கட்ட செயல்பாடுகளை தன்னுடைய செயல்களில் காட்டியவர் தான் வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள். அதே மாதிரி இந்த வேர்ல்டு கிரைசிஸ் என்ற நூல் வந்து நாலு தொகுதிகள் கொண்ட அந்த நூல் வந்து மிகச்சிறந்த ஒரு நூலாக இன்றளவும் பார்க்கப்படுகிறதுங்க. The second world வார் என்று ஆறு தொகுதிகள் கொண்ட நூலை வந்து வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள் எழுதியிருக்கிறார். இவர் வந்து ஒரு பேச்சாளர், எழுத்தாளர், தலைவர், அரசியல்வாதி என்று பல பன்முகங்களை கொண்டு மிகச்சிறந்த ஒரு ஆற்றல் பெற்ற ஒரு தலைவராக, மாபெரும் தலைவராக விளங்கியவர் வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள். அவருடைய நினைவு தினம் இந்த ஜனவரி இருபத்தி நான்காம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி நான்காம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருபத்தி நாலில் வேற என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேசிய பெண் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. அதாவது பெண்களுக்கு சம ஊதியம், சம வேலை, பாலின சமத்துவம் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு இந்த தேசிய பெண் குழந்தைகள் தினம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இந்தியாவில் ஜனவரி இருபத்தி நான்காம் நாள் தேசிய பெண் குழந்தைகள் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. பெண்களுக்கும் அனைத்து உரிமைகளும் கிடைக்க வேண்டும், அந்த பெண்களுக்கும் சம ஊதியம், சம உரிமை என்று அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கான உரிமைகளை நிலைநாட்டுவதற்காகத்தான் இந்த தேசிய பெண் குழந்தைகள் தினம் இந்த ஜனவரி இருபத்தி நான்காம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல பார்த்த ஒவ்வொரு செக்மெண்ட்லையும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான, இன்ஃபர்மேட்டிவான, இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு வண்டர்ஃபுல்லான எபிசோட மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில் மஞ்சள் வெயில் மாலை மஞ்சள் வெயில் மஞ்சள் வெயில் மாலை மஞ்சள் வெயில் மாலை.